இன்சொல் அமுது வழங்குபவர் மா. ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, என்னுடைய உயர் படிப்பினுடைய தீசிஸ் என்று சொல்வார்களே, அது கார்ல் மார்க்ஸினுடைய டயலெக்டிக்கல் மெட்டீரியலிசம் சார்ந்துதான் இருந்தது. பொதுவில் என்னுடைய பார்வை என்பது, நீங்கள் உங்கள் ஜன்னல்களை திறந்து வையுங்கள், உண்மையின் காற்று எல்லா திசைகளிலிருந்தும் வரட்டும் என்பதுதான். இப்போ இந்த இயேசுவினுடைய வாழ்வில் எனக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்வு நான் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிகழ்வு தான் எனக்கு சின்ன வயசுலேயே பிடிச்சி போச்சு. மாணவனாக இருந்தபோது பயிலரங்கு ஒன்றில் அதை விளக்கி சொன்னபோது, இன்றைக்கும் அதை காட்சிப்படுத்துகிற போது மெய்சிலிர்க்கத்தான் செய்கிறது. காட்சி இதுதான். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்களுக்கு எந்த உரிமையும் இல்லாதிருந்த சூழல். பெண்கள் தவறு செய்தால் கடுமையான தண்டனைகள், அதுவும் விபச்சாரத்தில் பிடிபட்டால் ஊர்கூடி கல்லறிந்து கொல்லப்படலாம் என்பது. உண்மையில் யூதர்களினுடைய ஜெபம் என்பது, கடவுளே என்னை நீர் ஒரு விலங்காகவோ வேறு ஒரு ஜாதிக்காரனாகவோ பெண்ணாகவோ படைக்காததற்கு உம்மை புகழ்கிறேன் போற்றுகிறேன். ஏன்னா பெண்களுக்கு ப்ரேயர் பண்ற ரைட்டு கூட அன்னைக்கு அந்த யூத மதத்தில் இருக்கல. ப்ரேயர் வந்து ஒன்லி ரைட் ஆஃப் மென். அந்த காலகட்டத்தில் ஒரு விபச்சாரத்தில் ஒரு பெண்ணை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு யோகியஸ்தர்களாகிய ஆண்கள்லாம் அந்த பொண்ணை கூப்பிட்டு வராங்க. வந்து ஜீசஸ் முன்னாடி அவரையும் ஃபிக்ஸ் பண்ணணும், இவர் என்னதான் தீர்ப்பு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி பெரிய ஆவேசத்தில் கல்லெல்லாம் கையில் வச்சிருக்கிறாங்க. ஐயா மெசியா ஜீசஸ் இப்படி மாட்டியிருக்கிறா, பழைய மோசஸ் வழியாக வரக்கூடிய சட்டப்படி கல்லால் எறிந்து இந்த பெண்ணை கொல்ல வேண்டும், நீர் மெசியா தானே, மீட்பர் தானே, என்ன தீர்ப்பு சொல்கிறீர்? இயேசு சற்று நேர அமைதிக்கு பிறகு சொல்கிறார், உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் இந்த பெண் மீது கல்லை எறியட்டும். யாரும் பதில் சொல்லவில்லை. அந்த கற்களை கீழே போட்டுவிட்டு அமைதியாக கலைந்து சென்று விட்டார்கள். அந்த கேள்வி அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல. உங்களில் பாவம் செய்யாதவன் முதலில் இந்த பெண் மீது கல்லை எறியட்டும். அப்பதான் இந்த ரெண்டு பேருக்கும் திரும்ப ஒரு உரையாடல் ஆரம்பிக்குது, ஜீசஸுக்கும் இந்த பெண்ணுக்கும். பெண்ணே, யாரும் உன்னை தீர்ப்பிடவில்லையா? அந்த பெண் சொல்வாள், இல்லை குருவே, நானும் உன்னை தீர்ப்பிடேன். அமைதியாக போ, சமாதானமாக போ, இனிமேல் பாவம் செய்யாதே. போய் உன் தொழிலை பார் அப்படின்னு சொல்லல, இனிமேல் பாவம் செய்யாதே. உண்மையில் வாழ்க்கையில் பல நேரங்களில் எளிதாக நாம் பிறரை தீர்ப்பிட்டு விடுகின்றோம். நீங்க நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, யாரு வந்து பெயின் அதிகமா இருக்காங்கன்னா, சுத்தமாகவும் யோக்கியமாகவும் இருக்கிறவங்களுக்குள்ள பெயின், ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒண்ணுக்கு உள்படுறாங்க இல்லையா, அவங்க அனுபவிக்கிற அவஸ்தைகள் என்ன, வலிகள் என்னங்கிறத நாம நினைச்சு பார்க்கறதே இல்லை. ஏதோ ஆசைப்பட்டு வேண்டி விரும்பி அதுக்குள்ள போய் இருந்துட்டாங்கன்னு நம்ம தீர்ப்பிட்டுறோம். அப்படி இல்லை, ஏதோ ஒரு சூழ்நிலையில அப்படி அமைஞ்சிருந்து இருக்கிறாங்க.
நம்ம எல்லார விடையும் வலியும் அவஸ்தைகளுங்கிறது அவங்களுக்கு தான் அதிகம். எனவே தான் அந்த மன்னிப்பு, ஹீலிங்கிறது மீண்டும் அந்த தொழிலை தொடர்ந்து செய்யறதுக்கு இல்லை. கோ இன் பீஸ், அந்த இருளை மறந்து விடு, சமாதானமாக போ, இனிமேல் பாவம் செய்யாதே. இப்படி ஒரு மனிதத்தை இவ்வளவு நெகிழ்வாக பார்க்கக்கூடிய ஒரு குருவா என்று அவரை நோக்கி என்னை ஈர்க்க வைத்தது இந்த நிகழ்வுதான்.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.